आदिनाथ तीर्थंकराय नमः क्षीराभिषेकं करोमि स्वाहा। ओम ह्रीं श्रीं क्लीं श्री पद्मप्रभ तीर्थंकराय नमः क्षीराभिषेकं करोमि स्वाहा। ओम ह्रीं श्रीं क्लीं श्री शान्तिनाथ तीर्थंकराय नमः क्षीराभिषेकं करोमि स्वाहा। ओम ह्रीं श्रीं क्लीं श्री नवीनाथ तीर्थंकराय नमः क्षीराभिषेकं करोमि स्वाहा। ओम ह्रीं श्रीं क्लीं रं वं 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 तं तं पं ह्रीं ह्रीं श्रीं श्रीं वं वं रां रां ह्रीं ह्रीं द्रावद्र क्षीराभिषेकं करोमि स्वाहा। नमिनाथ तीर्थंकराय नमः क्षीराभिषेकं करोमि स्वाहा। ओम ह्रीं श्रीं क्लीं श्री पार्श्वनाथ तीर्थंकराय नमः क्षीराभिषेकं करोमि स्वाहा। ओम श्री पद्मनाथ तीर्थंकराय नमः क्षीराभिषेकं करोमि स्वाहा। ओम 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 गुरु सरस्वती सरस्वती देवेभ्यो नमः क्षीराभिषेकं करोमि स्वाहा। ओम
நித்யபிரபு.
ஓம் ஆம் குரோம் க்ளீம் அர்கம் ஸ்ரீ வித்யுத்பிரவேக்ஷாய க்ஷீராபிஷேகம் கரோமி ஸ்வாஹா. ஓம் ஆம் குரோம் க்ளீம் அர்கம் ஸ்ரீ சாமுண்டேக்ஷாய க்ஷீராபிஷேகம் கரோமி ஸ்வாஹா. ஓம் ஆம் குரோம் க்ளீம் அர்கம் ஸ்ரீ மகாலட்சுமிதாய க்ஷீராபிஷேகம் கரோமி ஸ்வாஹா. ஓம் ஆம் குரோம் க்ளீம் ருத்ராபிஷேகம் கரோமி க்ஷீராபிஷேகம் கரோமி ஸ்வாஹா.
ஓம் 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 ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ராம் ஓம் ஓம் மந்திரம் கம் பம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் क्षीराभिषेकं करोमि स्वाहा। नमिनाथ तीर्थंकराय नमः क्षीराभिषेकं करोमि स्वाहा। जगचन्दन तण्डुल पुष्पकै तरसुदीप सुधूप फलार्घकै तवल मङ्गल कानरवाकुले जिनग्रवे जिननाथमम्यते। ओम ह्रीं श्रीं क्लीं श्री नमिनाथ तीर्थंकराय नमः क्षीराभिषेकोपराधि गन्धाभिषेकं करोमि स्वाहा। ओम ह्रीं श्रीं क्लीं श्री पद्मप्रभ तीर्थंकराय नमः गन्धाभिषेकं करोमि स्वाहा। ओम ह्रीं श्रीं क्लीं श्री ओम ओम ह्रीं श्रीं क्लीं श्री शान्तिनाथ तीर्थंकराय नमः गन्धाभिषेकं करोमि स्वाहा। ओम ह्रीं श्रीं क्लीं श्री ओम ह्रीं श्रीं क्लीं श्री ओम ह्रीं श्रीं क्लीं श्री नवीनाथ तीर्थंकराय नमः गन्धाभिषेकं करोमि स्वाहा। ओम ह्रीं श्रीं क्लीं रं वं वं मं तं कं पं ह्रीं ह्रीं श्रीं श्रीं ओम नमिनाथ तीर्थंकराय नमः गन्धाभिषेकं करोमि स्वाहा। ओम ह्रीं श्रीं क्लीं श्री नेमिनाथ तीर्थंकराय नमः गन्धाभिषेकं करोमि स्वाहा। ओम ह्रीं श्रीं श्री पार्श्वनाथ तीर्थंकराय नमः गन्धाभिषेकं करोमि स्वाहा। ओम ह्रीं श्री लक्ष्मण तीर्थंकराय नमः गन्धाभिषेकं करोमि स्वाहा। ओम ह्रीं श्रीं क्लीं श्री भगवान देवेभ्यो नमः गन्धाभिषेकं करोमि स्वाहा।
ஜனவாணி. நித்யபிரபு.
ओम ह्रीं श्री विद्युत्प्रभुदेवेभ्यो नमः गन्धाभिषेकं करोमि स्वाहा।
சாமுண்டி.
ओम ओम ह्रीं श्रीं श्री चामुण्डी देवी नमः गन्धाभिषेकं करोमि ओम श्री
மகாலட்சுமி.
மகாலட்சுமி.
महालक्ष्मी देव्यो नमः गन्धाभिषेकं करोमि स्वाहा। तण्डुल पुष्पकै तरसुदीप सुधूप फलार्घकै तवल मङ्गल कानरवाकुले दिनग्रगे दिननाथमम्मिति। ओम ह्रीं श्रीं क्लीं श्री नमिनाथ तीर्थंकराय नमः उपरान्ते जलादीर्घं निरूपामिति स्वाहा।
மந்திரம். ஓம் நம சித்தேभ्यः, ஓம் நம சித்தேभ्यः, ஓம் நம சித்தேभ्यः ஸ்ரீ வீதராகாய நமः. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய துவாசன கணபலஸ்லாய சுக்லக்தாய பவித்ராய சர்வாய சுயம்பியே சித்தாய புத்தாய பரமாத்மனே பரமசுகாய திரிலோக்ய மகாபிரதாய அந்த சம்சார சக்ரிபமதாய அனந்த தர்ஷனாய அனந்த ஞானாய அனந்த வீராய அனந்த சுகாய சித்தாய புத்தாய திரிலோக்கிய வசங்கராய சத்யஞான சத்ய பிரம்மணே தானேந்திரபணா மண்டிதாய ரிஷி ஆர்யகா ஸ்ராவகா ஸ்ராவகி காபிரமஸ்து சர்வ உபசர்க விநாசனாய காதிகர்ம விநாசனாய அகாதிகர்ம விநாசனாய அபவாயம் அஸ்வகாமம் மிருத்யம் அதிகாமம் ரதிகாமம் குரோதம் அக்னிபயம் சர்வபயம் சர்வசத்ருபயம் சர்வ உபசர்கம் சர்வவிக்னம் சர்வராஜபயம் சர்வசோரபயம் சர்வதுஷ்டபயம் சர்வமிருத்யுபயம் சர்வ ஆத்மசக்கரபயம் சர்வ பரமத்ரம் சர்வசூலரோகம் சர்வக்ஷயரோகம் சர்வகுஷ்டரோகம் சர்வகுரோகம் சர்வ நரமார்ரீம் சர்வ கஜமார்ரீம் சர்வ அஸ்வமார்ரீம் சர்வ கோமார்ரீம் சர்வ மகிஷமார்ரீம் சர்வ தானியமார்ரீம் சர்வ விருட்சமார்ரீம் சர்வ பத்திரமார்ரீம் சர்வ புஷ்பமார்ரீம் சர்வ பலமார்ரீம் சர்வ ராஷ்டிரமார்ரீம் சர்வ தேசமார்ரீம் சர்வ விஷமார்ரீம் சர்வ குரவ வேதாள சாக்னி டாக்னி பயம் சர்வ வேதனையம் சர்வ மோகனீயம் சர்வ கர்மாஷ்டகம்.
சிந்த பிந்த பிந்த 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 சிந்த பிந்த பிந்த.
ஓம் சுதர்சன மகாராஜ சக்கர விக்ரம தேஜ பல சௌரிய சாந்தி குரு குரு சர்வ ஜனானந்தனம் சர்வ பவ்யானந்தனம் சர்வ கோகுலானந்தனம் சர்வ கிராம நகர கேட கருட மடவ மத்தன துரோண முக சமானாந்தனம் சர்வ தேஜானந்தனம் சர்வ எஜமானந்தனம் சர்வ லோகானந்தனம் சர்வ துக்கம் கனகன தக தக பச பச குட குட சீக்கிரம் சீக்கிரம் யாதி யாதிஷி த்ரிஷு லோகேஷு வியாதி வர்தன வர்திதம் அபயம் க்ஷேமம் ஆரோக்கியம் ஸ்வஸ்திரஸ்து வீதியஸ்து சிவம் அஸ்து குலம் கோத்திரம் தனம் தானியம் ததாஸ்து.
குரு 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 குரு
பத்மபிரப சந்திரபிரப வாசுபூஜ்ய மல்லி வர்தமான புஷ்பதந்த முனீஸ்வரத நேமிநாத பார்ஸ்வநாத யுத்தேன மந்திரேண நவகிரக சாந்தியார்த்தம் கந்தோதக தாராவர்ஷணம். ஓம் நமோ அர்கதே பகவதே ஸ்ரீமதே பிரசினாம் கேசதோஷ கல்மஷாய திவ்யதேஜமூர்த்திகே நமஹ. ஸ்ரீ சாந்திநாதாய சாந்திகராய சர்வபாப பிரணாசனாய சர்வவிகர விநாசனாய சர்வரோகோபபிரச விநாசனாய அபிவிருத்தி விநாசனாய சர்வபரகத்ர சூத்திரவிநாசனாய சர்வசாமடாம விநாசனாய ஓம் ராம் ஹ்ரீம் ரமக சிவ சமம சர்வதேசஸ்ய சர்வஜங்கஸ்ய சர்வசாந்திं குரு குரும் துஷ்டிं குரு குரும் புஷ்டிं குரு குரும் பட் ஸ்வாஹாம்.
விஜய் அமிர்தராஜ், உஷாராணி, சாய் திவேஷ், பானுமதி குடும்பவர்கஸ்ய தனுஷ் நாமதேயஸ்ய சௌந்தரராஜன், பத்மாவதி, அ- அஸ்வின் குடும்பவர்கஸ்ய பெருமாள் சாமி, செந்தாமரை குடும்பவர்கஸ்ய மற்றும் மறைமலை நகர் தமிழ்நாடு சமஸ்த ஸ்ராவக ஸ்ராவகியர் குடும்பவர்கஸ்ய சாந்திதாராம் கரோமி ஸ்வாகாம். சம்போஜகானாம் பிரதிவாககானாம் ஜன்னேந்திர சாமான்ய தாவோகதானாம் தேசஸ்ய ராசஸ்ய புரஸ்ய ராட்ச கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர, கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர, கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர. நிர்பதி மகாவீரஸ்ய பாகாபதே சம்பாயாம் வசுபூஜ சர்ஜனபதே சம்மேத சைலேத்கிருதாம் சேஷானாம் அபிகுர்ஜீந்தகிரிசிகரே நேமி சசியார்க்கதோ நிர்வாண முனிய பிரசித பவா குர்வந்து மே மங்களம். ஜெய தீபஹாரதி தீபமங்கல தீபமங்கல தீபஹாரதி ஆதிஜின பகவருக்கும் தீபஹாரதி அருளும் பத்ம பிரபந்தமக்கு தீபஹாரதி தக்க சாந்தி தேவருக்கும் தீபஹாரதி அமித இசை நமியருக்கு தீபஹாரதி அரிஷ்ட நேமிநாதருக்கும் தீபஹாரதி பச்சை வண்ண பாசருக்கு தீபஹாரதி பகர் மகாவீரருக்கும் தீபஹாரதி தீபஹாரதி ஜெய தீபஹாரதி தீபமங்கல தீபமங்கல தீபஹாரதி.
श्री शान्तिरस्तु, शुभमस्तु, आरोग्यमस्तु, कल्याणमस्तु, दीर्घायुर्मस्तु, तथास्तु। विजयामृतराज कुटुम्बवर्गस्य तथास्तु।
வா வா ரிஷபதேவா வையம் போற்றும் வீரா, வா வா ரிஷபதேவா வையம் போற்றும் வீரா, மூவா முதலா உலகம் மூன்றும் ஏற்றும் தேவா. வா வா ரிஷபதேவா வையம் போற்றும் வீரா, மூவா முதலா உலகம் மூன்றும் ஏற்றும் தேவா, மூன்றும் ஏற்றும் தேவா. பிறவிகள் புவிதனில் ஆயிரம், அதில் மனிதராய் பிறப்பது புண்ணியம். பிறவிகள் புவிதனில் ஆயிரம், அதில் மனிதராய் பிறப்பது புண்ணியம். துறவு நிலையில் பிறவா சுகத்தை அடைய உதவும் பிறவி ஜைனம், பிறவி ஜைனம். துறவு நிலையில் பிறவா சுகத்தை அடைய உதவும் பிறவி ஜைனம். ஜைன நெறியை வகுத்தவர் நீயே அன்றோ, ஜைன நெறியை வகுத்தவர் நீயே அன்றோ. வா வா ரிஷபதேவா வையம் போற்றும் வீரா மூவா முதலா உலகம் மூன்றும் ஏற்றும் தேவா. புலன் வழி வருவது ஆசையே, அந்த ஆசையில் வளர்வது தீமையே. ஆசை அடக்கி அமைதி காண மனம் சொல் செயலில் தூய்மை வேணும். தூய்மை வழியை வகுத்தவர் நீயே அன்றோ. புலன் வழி வருவது ஆசையே, அந்த ஆசையில் வளர்வது தீமையே. ஆசை அடக்கி அமைதி காண மனம் சொல் செயலில் தூய்மை வேணும். தூய்மை வழியை வகுத்தவர் நீயே அன்றோ அன்றோ. வா வா ரிஷபதேவா வையம் போற்றும் வீரா மூவா முதல்வா உலகம் மூன்றும் ஏற்றும் தேவா. என் வினை விடுவது நல்லது, அது என் குணம் அடைந்திட உதவுது. என் வினை விடுவது நல்லது, அது என் குணம் அடைந்திட உதவுது. என் குணப் பண்பை பெற்ற நல்லிறைவர் உலகில் வந்த தீர்த்தங்கரர், உலகில் வந்த தீர்த்தங்கரர் அவர்க்கு வழியை வகுத்தவர் நீயே அன்றோ, நீயே அன்றோ. என் வினை விடுவது நல்லது, அது என் குணம் அடைந்திட உதவுது. என் குண பண்பை பெற்ற நல்லிறைவர் உலகில் வந்த தீர்த்தங்கரர் அவர்க்கு வழியை வகுத்துவர் நீயே அன்றோ, நீயே அன்றோ. பிறவிகள் புவிதனில் ஆயிரம், அதில் மனிதராய் பிறப்பது புண்ணியம். துறவு நிலையில் பிறவா சுகத்தை அடைய உதவும் பிறவி ஜைனம். ஜைன நெறியை வகுத்தவர் நீயே அன்றோ. வா வா ரிஷபதேவா வையம் போற்றும் வீரா மூவா முதல்வா உலகம் மூன்றும் ஏற்றும் தேவா.
மூவா முதல்வா மூவா முதலா உலகம் மூன்றும் ஏற்றும் தேவா, மூன்றும் ஏற்றும் தேவா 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 தேவா. ஜெய் ஜினேந்திரா.